என்னம்மா பொறுக்கிட்டு இருக்கியா?
இழுப்பப்புமா கோயிலுக்கு வந்தான்ல,
இந்த பாருங்க, இங்கே தான் கோயிலுக்கு வந்தோம்.
கோயிலுக்கு வந்தோடனே இழுப்பப்பூ கொட்டி கிடக்கு, அதை பொறுக்கிக்கிட்டு இருக்கேன்.
அந்த மரத்துக்கிட்ட வரையிலே அவ்வளோ வாசமாக இருக்கும் இந்த இலுப்பப்பூ.
ஆமாம், இப்போ தான் பூக்க ஆரம்பிக்குது.
இது வந்து இலுப்பப்பூ பார்த்துருக்கீங்களா இது வரைக்கும் யாராவது? பார்க்கலன்னா கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் ஊரில் நிறையா இருந்துச்சு இந்த இலுப்ப மரம். இல்லை பெரிய மரமாக இருக்குது. கோயில் கோயில் இடத்துல மட்டும்தான் இந்த இலுப்ப மரம் இருக்கும், வீட்டுங்கள்ல எல்லாம் இருக்காது. இந்த பூ வந்து அவ்வளோ மருத்துவ குணம் உள்ளது. அப்புறம் அந்த இதில் ஒரு காய் காய்ச்சி ஒரு கொட்டை இருக்கும், அதில் வந்து எண்ணெய் எடுப்பாங்க. அந்த எண்ணெயில் தான் அப் அதுக்கு முன்னாடியெல்லாம் கோயிலுக்கெல்லாம் விளக்கு போடுவாங்க, இலுப்ப எண்ணெய் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கையில் இந்த இலுப்ப கொட்டை பொறுக்கிறதுக்கு காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் போகிறது இலுப்ப கொட்டை பொறுக்க. பொறுக்கிட்டு வந்து ஆட்டி கோயிலுக்கு பாதி எண்ணெய் கொடுத்துட்டு நாங்கள் பாதி எண்ணெய் வச்சுப்போம். தீபாவளிக்கு முறுக்கெல்லாம் அந்த இலுப்ப எண்ணெயில் செஞ்சோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
அதிரசம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த எண்ணெயை ஆட்டி வச்சோம்னா எப்படி இருக்கும், நெய் உறைஞ்சிருக்கும்ல, அது மாதிரி இருக்கும். அப்படியே உறைஞ்சி போயிடும். வெயிலில் வச்சு காய வச்சு எடுத்து வச்சுக்கணும்.
இப்போ இந்த மரமே இல்லாமல் அழிஞ்சு போச்சு.
ஒரு இல்லை, அழிஞ்சு போச்சு, மரமே இல்லை.
எல்லாம் வீடு கட்டிட்டாங்க. கோயில் இடத்துல தான் அந்த மரம் இருக்கும். எல்லாம் வீடு கட்டிட்டாங்க.
தெய்வாதனமாக இந்த இடத்துல ஒரு கன்று வச்சு பயிர் பண்ணியாச்சு இழுப்பப்பூ.
இந்த பூ காய வச்சு அம்மா வச்சுருப்பாங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் ஊரில் உள்ளவங்க சரவசாக்காட்டுக்கு போனால் இலுப்ப பூ வாங்கிட்டு வரலான்னு இந்த மழை நாளையில் வந்து வாங்கிட்டு போவாங்க.
ஆமாம், அந்த வே விதவாய்வு இருக்குல்ல, அதுக்காக வறுத்து இதை சாப்பிடுவாங்க.
என்னத்துக்குமா யூஸ் பண்ணுவாங்க? ம்
கஷாயம் போட்டு குடிப்பாங்க. கிளிக்கட்டி பிடிச்சி வச்சுக்கிட்டு சாப்பிடுவாங்க. விதவாயுக்கும் தேவை. ஜுரம் அடித்தாலும் கற்க வச்சு குடிப்பாங்க.
காய வச்சு அம்மா பதப்படுத்தி எடுத்து வச்சுருவாங்க.
விதவாய்வுக்கு வச்சுருவாங்க. கரெக்டாக அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்பேன். காய வச்சு அடித்து அடித்தா அந்த பூவெல்லாம் கொட்டி போயிடும். அருமையாக அரிசி மாதிரி இருக்கும். அள்ளி வச்சிடுறது. அதை தான் அப்போ எல்லாம் செய்கிறது. இப்போ அது ஒரே ஒரு கன்று இருக்குது, ஒன்று ஒன்று பூக்குது. நல்லா பூத்துச்சுன்னா தேவையில்லை. இப்போ தான் மொத மொத பூத்துருக்கு.
இந்த கோயிலுக்கு வந்தோடனே இந்த நினப்பு அதான் பொறு.
ஆமாம், இந்த கோயிலுக்கு வந்தோடனே ஞாபகம் வந்துச்சு.
இந்த பூ யாருக்கெல்லாம் தெரியும் தெரியாதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் இங்கே பாருங்கள், இந்த ம இந்த கோயிலை சுற்றி நிறையா மரங்கள் இருக்குது. மாமரமும் அரச மரமும் ஒன்றா இருக்குது. அப்புறம் பாருங்கள், முருங்கை மரம் இருக்குது, முருங்கைக்காய் இருக்குது, வாழை மரம். இது பாருங்கள் ஆலமரம். இப்போ தான் சின்ன மரமாக இருக்குது பாருங்கள், ஆலமரம். இது பாருங்கள் இச்சி மரம்னு சொல்லுவாங்க. இது இச்சி மரம். இந்த மரம்லாம் யார் வச்சுருப்பாங்க அந்த கோயிலை சுற்றி அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் இந்த மரம்லாம் யார் வச்சான்னு.
அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ கோயிலுக்கு வந்துட்டோம், சாமி கும்பிடுவோம். பாய்.